அனைவருக்கும் வணக்கம். ம், இன்னைக்கு தமிழ் டெட் எக்ஸாமுடைய தமிழ் பகுதியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? தமிழுக்கான முப்பத்தி ஒன்றுலேருந்து கீயை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சரியான வியங்கோள் வினைமுற்று சொற்கள் அமையுமாறு பாடலடியை பொறுத்துக. ஓகேங்களா? அதாவது ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளியை போக்குகன்னு வரும். ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. முப்பத்தி ரெண்டு பாருங்க. இதுல போலியை பத்தி கேட்டிருக்காங்க. இதுல அஞ்சு அப்படின்றது முற்றுப்போலி, ஐந்து அதை குறிக்கும். இலைஞ்சி அப்படின்னா நடுவுல இடைப்போலி அது. ஓகேங்களா? அடுத்து சாம்பல், இது சாம்பர் அப்படின்னு கடைப்போலி. அப்ப ஆப்ஷன் டில வரும் டெல்லி. முற்றுப்போலி, இடைப்போலி, கடைப்போலி. ஓகேவா? மயங்கொலி பிழையற்ற தொடர் அப்படின்னா இதுல திரை, கூவேன் ரெண்டு சொல்லின்னு வரணும். இதுல வெட்டி அடிக்குது மேகம்னு வரணும். இங்க மின்னல்னு கொடுத்துருக்காங்க. தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். ஓகேவா? டி தான் கரெக்டு. அடுத்து முப்பத்தி நாலு, உம் சாலச் சிறந்தது அப்படின்றது இந்த இடத்துல உரிச்சொற் தொடர் எல்லாருக்குமே தெரியும். முப்பத்தி எட்டு, முப்பத்தி மூணுக்கு அப்புறம் இந்த பக்கம் பார்க்கலாம். முப்பத்தி நாலு பாருங்க. முன்னிலை வினை கேட்டிருக்காங்க. வினைமுற்று சரியா வாங்க தெரியல, பட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா சென்றீர்கள், அதான் கரெக்ட். முன்னிலையை குறிக்கும், மீதி எதுவுமே வராது. முப்பத்தஞ்சு தாழ்பூந்துறை அப்படின்றது வினைத்தொகையை குறிக்கும். தடவரைன்றது உரிச்சொற் தொடர். இதை வச்சே மேட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் நம்பர் முப்பத்தஞ்சுக்கு பி பி கரெக்டாக செட் ஆகும். பி பாருங்க. அடுத்தது முப்பத்தாறு கபிலர் என்ற சொல்லி ஸ்கூல் புக்லேயே கரெக்டாக இருக்கு, ஆப்ஷன் ஏ தான். முப்பத்தி ஏழு உரிச்சல் தொடர். முப்பத்தி எட்டு வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. இதுல முரண் கேட்டிருக்காங்க. முரண் ஆப்போசிட்டா இருக்கணும் அப்படிங்கன்னா ஆப்ஷன் பி வலியார் மெலியார். கீழ்காணும் தொடர் எது இடைச்சொல்? இது ஸ்கூல் புக்ல இருக்கு. மற்றொன்று ஐந்தாம் வேற்றுமையிலையும் ஏழாம் வேற்றுமையிலும் இடம்பெறும் வேற்றுமை கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி இல்லு. அடுத்து நாற்பத்தி ஒன்னு கேட்டிருக்காங்க. நாற்பத்தொன்னு வெண்பா அப்படின்றது செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை. ஓகேங்களா? அப்படியே பாருங்க எது செட் ஆகுதுன்னு பாருங்க, பொருத்த முடியுதா பாருங்க. பி கரெக்டாக இருக்கும் பாருங்க, பி. ஓகேவா? வஞ்சிப்பா தூங்கலோசை, களிப்பா துள்ளலோசை எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்கு. ஆடுக செங்கீரை, இதுல இருக்கிற ஆடுக இலக்கணம் கேட்டிருக்காங்க, வியங்கோல் வினைமுற்று. வில் வாள் அப்படின்னா இலக்கண குறி. வில்லும் வாளும் உம்மு மறைஞ்சிருக்கு, அப்ப மறைஞ்சு வந்தா தொகை, உம்மை தொகை. உம் தான் மறைஞ்சிருக்கு, அப்ப உம்மை தொகை. தொகையினாலே மறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். கற்றோருக்கு மட்டும் விளங்குபவை, இலக்கியங்களில் மட்டும் பயின்று வருதுன்னா அது ஆப்ஷன் பி திரி சொல். ஈரசைச்சீருக்கு வேற பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்சீர். ஓகேவா? ஆப்ஷன் பி இயற்சீர். உயிர்மை எழுத்துக்கள்ல மொழிக்கு முதலில் வராத எழுத்து, ஒரு உயிர்மை ஒரு உயிர்மை எழுத்துன்னு எடுத்துக்கிட்டா மொழிக்கு முதலில் எது வராதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ர, ஆப்ஷன் ஏ ர. ஓகேவா? நம்ம வந்து ஞாயிறுன்னு கூட கொடுப்போம், ஞாயிறு அப்படின்னு ஸ்பெல் பண்ணுவோம். பட் ஞா அப்படின்றது வந்து ஞாயிறு யூஸ் பண்ணியிருக்கோம் மொழிக்கு முதல். பட் ர அப்படின்றது தான் இருக்குது. பட் அவங்க என்ன கீ தராங்கன்னு பார்க்கலாம். நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு பாருங்க. உருண்டு தவழ்ந்து தெளிந்து இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். பெய வினையச்சம் தான் கேட்டிருக்காங்க. வினையச்சம் பார்த்தீங்கன்னா உருண்டு தவழ்ந்து நெளிந்து எல்லாமே பாருங்க. அ ஊ சவுண்டு வரும். அந்த கடைசியை பிரிச்சுன்னா தவழ்ந்து நெளிந்து உருண்டு எல்லாமே. ஓகேவா? அதில் பாயும் வரக்கூடாது. நாற்பத்தி எட்டு நிறைமொழியின் இறுதி எழுத்தில் உயிரெழுத்தாக இருந்தால் அது என்ன அப்படின்னா உயிரீற்று புணர்ச்சி. ஓகேவா? கடைசியாக உயிர் தான் இருக்குது, உயிரீற்று புணர்ச்சி. அடுத்து நாற்பத்தி ஒன்பது பாருங்க. கடல் ஓடா இதெல்லாம் பார்த்தாச்சா? ஓகே பார்த்தாச்சு. கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர், சூப்பரான திருக்குறள். என்ன அணின்னு பார்த்தீங்கன்னா பிரிது முழுதல் அணி. ஆப்ஷன் சி பிரிது முழுதல் அணி. மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. மெய்யெழுத்துக்கள் மட்டும்தான். அப்போ பதினெட்டு மெய்யெழுத்துமே மொழிக்கு ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்ட் ஆகாது. பகாபதம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா பகாபதம் நான்கு வகைப்படும். விற்கொடி வில்கொடி. ஓகேவா? அப்ப தெரியுது, இல் வந்து இர்ரா தெரியுது. தெரிநிலை பெயரெச்ச விகுதி எடுத்துக்கிட்டா ஆ உம் ரெண்டு மட்டும் தான் தெரிநிலை பெயரெச்ச விகுதிகள். பல் பழ பலவின் பயங்கெழு கொல்லி. இந்த இடத்துல இப்பு தான் வரும். பல் பழ, அந்த பழ பக்கத்துல இப்போ வரணும். பல் பழ பலவின் பயங்கெழு கொல்லி. உண்டு பிறந்து வளர்ந்த, இதுல பெயரெச்சம் கேட்டிருக்காங்க அப்படின்னா சி வளர்ந்ததான் பெயரெச்சம், மீதிலாம் வராது. அடுத்தது விகார புணர்ச்சியின் வகைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணா பிரிக்கலாம், கரெக்டு. ஊருக்கு செல் என்பது நான்காம் வேற்றுமை தொடர் அன்று. அதாவது அவங்க ஊருக்கு செல்ல நான்காம் வேற்றுமை தொடர் தான், அன்றுனா இல்லைன்னு சொல்ல வராங்க. ஓகேவா? பட் ஆனால் இப்போ ரெண்டு தப்பு. நான்காம் வேற்றுமை தான் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க, நாம இருக்குன்னு சொல்றோம். அதனால கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. ஓகேவா? இதோ இருக்கு பாருங்க, கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. அடுத்தது உம் முற்றெச்சம் கேட்டிருக்காங்க. முற்றெச்சத்தை பொறுத்த வரைக்கும் வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். எங்கேயும் வெளில அப்படியே ஸ்கூல் போய் கட் பண்ணி கேட்டிருக்காங்க. உவமையை கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது தான் பிரி பிரிது முழுதல். ஆப்ஷன் பி பிரிது முழுதல் அணி. வைப்பு அப்படின்னா நிலப்பகுதி, ஆப்ஷன் டி. வினைத்தொகையை நன்னூலார் என்ன சொல்றாருன்னா காலம் கடந்த பெயரெச்சம், கரெக்டு. வினைத்தொகை வந்து மூன்று காலமும் பொருந்தபடி அமைந்திருக்கும், கரெக்டு. அப்ப கூற்றும் சரி காரணமும் சரி, ஆப்ஷன் சி. ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் முப்பது கொஸ்டின் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோல சைக்காலஜி பார்க்கலாம். Thank you.